உதார் விட்டு உத வாங்கி ஓடி இருக்கிறாரு நம்ம அண்ணாமலை. யாருக்கிட்டேன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ். ஒரே ஒரு லெட்டருங்க, ஒரு லெட்டரை தூக்கி நேற்று காட்டிட்டாரு பொதுமக்கள் மத்தியில, ஆர்ப்பாட்டத்தில் சுத்தி ஏராளமான கேமராக்கள், பத்திரிகையாளர்கள். இந்த அருக்குடா தம்பி, நான் இதை காட்டட்டுமா, இதை பேசட்டுமா, நீ என்ன ஆவேன்னு கேட்டார்ல. அண்ணாமலை கைகாலெல்லாம் ஆடி போச்சு. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் anbil mahesh காட்டிய அந்த லெட்டர். நேற்று நீங்கள்லாம் செய்தியில் பார்த்துருப்பீங்க, சென்னையில் திமுக மற்றும் அதனுடைய தோழமை கட்சிகள் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். எதற்காக? ஒன்றிய அரசை எதிர்த்து ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு நமக்கு என்ன தர மாட்டேங்கிறாங்க, நிதி தர மாட்டேங்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க. இதையெல்லாம் கண்டித்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு இல்லையா? இந்த ஆர்ப்பாட்டத்தில் anbil mahesh ஒரு கடிதத்தை தூக்கி காட்டி, இந்த ஒரு கடிதத்துக்கு மட்டும் நீ பதில் சொல்றா மாவனே, நீ நீ சொல்லிரு அப்படின்னா இப்போ மோடியே சிக்கலை மாட்டிக்கிட்டார். ஏன்னா அந்த கடிதம் அவ்வளோ சிக்கல். இப்போ எனக்கு கிடைச்ச தகவல், மோடி, தர்மேந்திர பிரதான், நிர்மலா சீதாராமன் எல்லாரும் கூப்பிட்டு யாரை அண்ணாமலையே வெளு வெளுன்னு வெளுத்துருக்குறாங்க. ஏண்டா வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா, நீ என்னத்தையா பேசி வச்சிடறா, அந்த பாரு இப்போ இந்த லெட்டரை தூக்கி காட்டியிருக்காங்க, இப்போ நாங்கள் எங்கே போகிறது பதிலுக்கு என்று எல்லோரும் இன்னைக்கு அண்ணாமலையை தேடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை தலைமறைவு. என்ன நடந்துச்சு அந்த லெட்டரில், அப்படி என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம் விரிவாக. அதை விட மிக முக்கியமானது, அண்ணாமலை அன்பில் மகேஷ்ட லெட்டர் எழுத சொல்லி கேட்டிருக்கார். என்ன லெட்டர் தெரியுமா? அதையும் நம்ம பேச போகிறோம் விரிவாக இந்த வீடியோவிற்குள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு anbil mahesh பொய்யாமொழி காட்டிய லெட்டர் என்னன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்பாக இந்த ஒன்றை மட்டும் கேட்டுருங்க. என்ன அப்படி தெரியுமா? நம்ம யாரு அண்ணாமலை, அறிவுஜீவி அண்ணாமலை. ஆனால் நான் சத்தியமாக கேட்குறேன்டா தம்பி, நீ உண்மையிலே ஐபிஎஸ் படிச்சியா? உண்மையிலே ஐபிஎஸ் பாஸ் ஆனியா? முதல்ல நீ படிச்சியா? ஏன்னா உனக்கு அந்த அறிவு பத்தாம் கிளாஸ் பையனுக்கு இருக்கிற அறிவு கூட இல்லையாடா உனக்கு. பத்தாம் கிளாஸ் பையனு கூட நான் சொல்லக்கூடாது, ஏன்னா அது அவங்கள சிறுமைப்படுத்துகிற மாதிரி. உனக்கு அறிவே இல்லையே. ஏன்னா அறிவு இருக்கிறவன் அந்த கேள்வியை கேட்க மாட்டான். நேற்று அண்ணாமலை என்ன கேட்டிருக்காப்புல தெரியுமா ப்ரெஸ் மீட்டில்? ஆனால் அந்த முட்டாள்தனமான கேள்வியை கூட கெத்தாக கேட்கறதுக்கு அண்ணாமலையால் மட்டும்தான் முடியும். நேற்று அண்ணாமலை ஒரு சவால் விடுறாருங்க. என்னன்னு, அன்பில் மகேஷை கடிதம் எழுத சொல்லுங்கள் அப்படின்னு. ஆமாம், இவர் தேவயானி, அவர் அவர் என்ன உங்களுக்கு என்ன என்ன லவ்வா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உனக்கு கடிதம் எழுதுறதுக்கு? ஒரு ஒரு குறைஞ்சபட்ச காமெடி ஒரு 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 இது வேணும்ல, உனக்கு எதுக்கு கடிதம் எழுதணும்? நீ என்ன லவ் நீ என்ன லவ்வரால் லவ் பண்ணுற பிள்ளைய அப்படி ஒரு கேட்டால் ஒன்றிய அரசு கடிதம் எழுதணுமா? யாரு? anbil mahesh பொய்யாமொழி. என்ன கடிதம் எழுதணுமா அப்படின்னா, கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழாசிரியர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. தமிழாசிரியர்களே இல்லை கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில். கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழாசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதிட்டார்னா எழுதிட்டார்னா உடனே நான் என்ன செஞ்சிடறேன், நாளைக்கே நான் போய் தர்மேந்திர பிரதானை பார்த்து நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன் தமிழாசிரியர்களை. ஆமாம் அண்ணா, அண்ணா சேலஞ்சுங்கண்ணா, அண்ணா சேலஞ்சுங்கண்ணா, நீங்கள் நான் சவால் விட்றேண்ணா. ஆமாம், இவர் பெரிய இவர் ஏற்கனவே என்னெல்லாம் சவால் விட்டார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். என்ன சவால்? கோயம்புத்தூர்லங்கண்ணா அண்ணா நான் சேலஞ்ச் பண்ணி தரேன், நீங்கள் எழுதி வச்சுக்கங்கண்ணா, கோயம்புத்தூரில் திமுக தோக்குது. தோத்துச்சாடா? நீ எழுதி கொடுத்து நடந்துச்சாடா? தென் மாவட்டத்தில் ஒரு இடத்துல திமுக வெற்றி பெறாது சொன்னியே, அது நடந்துச்சா? நீ சொன்னது எது நடந்திருக்கு? இப்போ என்ன சொல்றாரு, நான் எழுதி தர்றேன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுனா இங்க கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழாசிரியர்களை நியமனம் நியமனம் செய்து விடுவார்களாம். இப்போ நான் என்ன சொல்றேன், உங்களுடைய பிரதமர் மோடி அவர்கள் எங்களுடைய போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதணும். அந்த கடிதத்தில் என்ன எழுதணும்னா, தமிழ்நாட்டில் சரியான நேரத்திற்கு அரசு பேருந்துகளை இயக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதணும். ஆமாம், அதே மாதிரி இன்னொரு கடிதம் எழுதணும். அது என்ன கடிதம்னா, அது வந்து அமித்ஷா எழுதணும். அது எதுக்கு எழுதணும்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க வந்து என்ன செய்யணும், தூய்மை தொழிலாளர்கள், தூய்மை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் சரியான நேரத்துக்கு போய் மக்கள்கிட்ட என்ன செய்யணும், குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதணும். இந்த ரெண்டு லெட்டரையும் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நாங்கள்லாம் கரெக்டாக பஸ்ஸை இயக்குவோம், கரெக்டாக வந்து குப்பையை வந்து நாங்கள்லாம் வந்து என்ன செய்வோம், சேகரிப்போம். ஏண்டா ஏதாவது அறிவு இருக்கா? இப்படி சொன்னால் என்னத்துக்கு ஆகும்? டே, பஸ் இயக்க வேண்டியது எங்களுடைய வேலை, அது மாநில அரசோட வேலை. அது மாநிலத்துக்குன்னு அதுக்குன்னு யார் இருக்கா? அவர் போக்குவரத்துறை அமைச்சர் இருக்கார், அவர் அதை பார்த்துப்பாரு. இதுக்கு நீ என்ன கடிதம் எழுதுறது? அது யாரோட அதிகாரம்? மாநில அரசோட அதிகாரம். ஒரு தூய்மை பணியாளர்களை கட்டுப்படுத்துவது, அவர்களை வந்து மேற்பார்வை செய்வது, குப்பைகளை சேகரிப்பது, இதுக்குன்னு இங்கே மாநகராட்சி பணியாளர்கள் இருக்கிறார்கள், மாநகராட்சி அதிகாரிகள் இருக்கிறார்கள். இதுக்கு நீ கடிதம் எழுதணும்னு நான் சொன்னால் எவ்வளோ காமெடியாக இருக்கும். அதே மாதிரி தான்டா, டே புரிஞ்சுக்கோ, ஏன் இப்படி இருக்க, உன்னை நான் என்னெல்லாம் சொல்லி பார்க்குறேன். அண்ணன் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன்? நல்ல பிள்ளையா இருக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது, இப்படிலாம் லூசுத்தனமாக உளரக்கூடாது, குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? ஏன்டா அது கேந்திரிய வித்யாலயா பள்ளிடா தம்பி. கேந்திரிய வித்யாலயா பள்ளி முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி. ஆமாவா இல்லையா? ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளியில் தமிழாசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று நாங்க ஏன் கடிதம் எழுதித்தான் நியமனம் செய்வோம் நீ சொல்றிய, எனக்கு புரியல. சரி, இவர் கடிதம் எழுதுகிறார், கேந்திரிய வித்யாலயா பள்ளி காஷ்மீரில் இருக்குது, காஷ்மீருக்கு வந்து தமிழ் ஆசிரியர்களை நியமனம் செய்யணும் இவர் கடிதம் எழுதினா நீ காஷ்மீரில் தமிழாசிரியர் போட்டுருவியா? உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழாசிரியர் நியமனம் போட்டுருவியா? எனக்கு புரியல. இவர் இவர் கடிதம் எழுதுறதுக்கு என்ன இருக்குடே? அது உன்னோட கடமை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளுக்கு தமிழ் ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டியது உன்னுடைய அதிகாரம். நீ ஏன் செய்யல? உன்னுடைய திடீர் தமிழ் பற்று என்பது போலியானது, நீ மக்களை ஏமாத்துறே நாங்கள் சொன்னா, அண்ணாமலை சொல்றாப்புல அன்பில் மகேஷ் கடிதம் எழுதணுமா?
ஆனால் அவர் வேற ஒரு கடிதத்தை தூக்கி காட்டினாருங்க. இப்போ அந்த கடிதத்தை தான் நம்ம காட்ட போகிறோம். ரெண்டு கடிதம். முதல் நாள் ஒரு கடிதத்தை காட்டினார், நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஒரு கடிதம் காட்டினார். இப்போ முதல் நாள் காட்டிய கடிதத்தை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன், ஸ்க்ரீனில் காட்டுறேன். அது வந்து இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ரைட்டா? இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டேட் இருக்கு, பார்த்துக்குங்க. நம்ம தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒன்றிய அரசுக்கு எழுதப்பட்ட கடிதம். அந்த கடிதத்தில் இவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரும் ஊடக விவாதங்களை ஒன்று சொல்றாங்க, நீங்க பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் இணைவதாக ஒத்துக்கொண்டீர்கள், நீங்கள் பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் இணைவதாக ஒத்துக்கொண்டீர்கள் திருப்பி திருப்பி ஒரு பொய்யை சொல்றாங்க. அதற்குத்தான் anbil mahesh பொய்யாமொழி இந்த கடிதத்தை காட்டினார். அந்த கடிதத்தில் என்ன இருக்குது நான் உங்களுக்கு தெளிவாக வாசிக்கிறேன். அந்த கடிதத்தில் அந்த பகுதியை மட்டும் நான் வந்து அண்டர்லைன் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இன் this regard, எது தொடர்பாக நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையில் எங்களை சேர சொல்கிறீங்கல்ல, new education policy, national education பாலிசின்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த தேசிய கல்விக் கொள்கையில் எங்களை சேர சொல்கிறீங்களா, in this regard a state level committee headed by school education secretary, பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் ஒரு கமிட்டியை ஒன்று நாங்கள் என்ன செய்கிறோம், போடுறோம், உருவாக்குறோம். அந்த கமிட்டி ஹேஸ் பீன் கான்ஸ்டிடியூட்டட், ஒரு கமிட்டியை நாங்கள் வந்து நியமிக்கிறோம். Based on the recommendation of the committee, அந்த கமிட்டி கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளின் அடிப்படையில். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னடா அர்த்தம் தம்பி அண்ணாமலை, படிச்சிருக்கியா சொல்லு. ஆ படிச்சிருக்கியா? உண்மையை சொல்லு. படிச்சா படிக்கலையா? படிச்சிருக்க அப்படின்னா உண்மையை சொல்லு. Based on the recommendation of the committee அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கமிட்டியினுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில். அப்ப அந்த கமிட்டி என்ன பரிந்துரைக்குதோ அதன் அடிப்படையில். அந்த கமிட்டி வேண்டாம், இதுல சேராதீங்க, இது ஆபத்துன்னு சொல்லிச்சுன்னா நாங்க சேர மாட்டோம்னு அர்த்தம். இல்லை நீங்க சேருங்க அப்படின்னா என்ன செய்றோம், சேர்றோம்னு அர்த்தம். Based on the recommendation of the committee, the M O U for establishing P M Shri schools will be signed by the state before beginning of the next academic year twenty twenty-four twenty twenty-five. ஏ அடுத்த கல்வியாண்டிற்கு முன்பாக நீ சைன் பண்ண சொல்ற, நான் ஒரு கமிட்டி போடுறேன், அந்த கமிட்டி என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணுதுன்னு பார்ப்போம். அந்த கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷனின் அடிப்படையில் நான் வந்து என்ன செய்கிறேன், முடிவு பண்ணுறேன். அந்த கமிட்டி வேண்டாம்னு சொல்லிடுச்சுன்னா நான் சைன் பண்ண மாட்டேன். இதுதான் அந்த லெட்டர். இப்போ அந்த கமிட்டி என்ன சொல்லுது, இல்லை இதில் நமக்கு நிறைய ஆபத்து இருக்குதுன்னு சொல்லுது. சரி, அப்போ அந்த கமிட்டி அடிப்படையில் என்ன சார் பண்ணீங்க, நீங்கள் இப்போ எம்ஓயு வந்து சைன் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னா அடுத்த லெட்டர், அதுதான் முக்கியமான லெட்டர். இப்போ காட்ட போகிறது தான் அடுத்த முக்கியமான லெட்டர். இப்போ காட்ட போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெட்டர். நேற்று anbil mahesh தூக்கி காட்டிய லெட்டர். ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு எம்ஓயு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம். உங்களுக்கும் எனக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம். நான் உனக்கு நிதி தர்றேன், நீ வந்து இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணு அப்படின்னு. ரைட்டா? ரெண்டு பேரும் சைன் பண்ணணும். சைன் பண்ணால் ரெண்டு பேரும் அதை ஏற்றுக்கணும்னு அர்த்தம். அவங்க ஒன்று அனுப்புகிறாங்க.
அதுக்கு நாம் திருப்பி ஒன்று அனுப்பியிருக்கோம். என்ன அனுப்பியிருக்கோம் தெரியுமா? அவன் ஒரு எம்ஓயு, ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு பேர் கேட்டால் ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னு வைங்க. ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறீங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்க. வீடை வந்து இன்னும் அட்வான்ஸ் இவ்வளவு, வாடகை இவ்வளவு, இப்படி இப்படின்னு போடுறீங்க. அந்த அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்துட்டு அதில் உங்களுக்கு சில போர்ஷன்ஸ் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. சில போர்ஷன்ஸ் உடன்பாடு இல்லை, அந்த போர்ஷன்ஸை மட்டும் நீக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு அக்ரிமெண்ட்டை தயார் பண்ணி இந்த அக்ரிமெண்ட் ஓகே, இதுக்கு நான் சைன் பண்ணுறேன், நீங்கள் அனுப்புறீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுது, ஒரு எம்ஓயுவை தயார் பண்ணி அனுப்புச்சு. அந்த எம்ஓயுவில் என்ன இருந்துச்சுன்னா, உன்னுடைய new education policy, national education policy நீ சொல்கிற இல்லை, அதை அதை அப்படியே நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அந்த பேராகிராஃபை தூக்கிட்டாங்க. நாங்கள் அதை என்ன செய்ய மாட்டோம், கடைபிடிக்க மாட்டோம் அப்படின்னு அதை மட்டும் தூக்கிட்டு வரி அப்படியே அந்த பேராகிராஃபை தூக்கிட்டு இவங்க ஒன்று அனுப்புகிறாங்க தமிழ்நாடு அரசு. இதை பார்த்த தர்மேந்திர பிரதான் ஷாக்காகி போய் அவர் அங்கேருந்து நமக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை தான் நேற்று வாசித்து காட்டி மூஞ்சில ஓங்கி ஒரு அப்பு விட்டுருக்கிறார் anbil mahesh. அந்த கடிதம் என்னங்கிறத நான் இப்போ வாசித்து காட்டுறேன் உங்களுக்கு. I was surprised to see that the state responded with a modified M O U, திருத்தப்பட்ட எம்ஓயு. புரியுதா அண்ணாமலை? டேய் புரியுதாடா? கேட்குறதா இல்லையா காது? திருத்தப்பட்ட எம்ஓயுவை நீங்க அனுப்பியிருக்கிறீங்க. வைட் லெட்டர் டேட்டட், டேட் போட்டிருக்கு, dated wherein key paragraph referring to the implementation of N E P, National Education Policy twenty twenty in entirety has been dropped. அப்படின்னா என்ன அர்த்தம்? நியூ எஜுகேஷன் பாலிசியை நிறுத்தி நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேராகிராஃபை நீ வந்து என்ன செய்கிற, ஆட் பண்ணி நீங்கள் புதுசாக திருத்தி ஒரு எம்ஓயுவை எங்களுக்கு அனுப்புறீங்க. I was surprised, எனக்கு இது ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் ஏன் இந்த தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மறுத்து அதை மாற்றி நாங்கள் கொடுத்த எம்ஓயுவை மாற்றி எங்களுக்கு ஒன்று அனுப்பியிருக்கிறீங்கன்னு தர்மேந்திர பிரதான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அப்போ தமிழ்நாடு அரசு எங்கே இதில் சேர்ந்துக்கிறதா சொல்லிச்சு? எங்கே சொல்லிச்சு? ஏன் இப்படி ஊரை ஏமாத்திட்டு இருக்க அண்ணாமலை நீ? ம் திருந்தவே மாட்டியா? அண்ணாமலை மட்டும் இல்லை, எல்லாரும் தர்மேந்திர பிரதான் ஆரம்பித்து அவ்வளோ பேரும் ஏமாத்துறாங்க. சரி, இப்போ நான் ஒரு நிறைவு நிறைவாக சில விஷயங்களுக்கு வந்துடுவோம், டேரெக்டாக மேட்ருக்கு வருவோம். ஏன் சார் இந்த புதிய கல்விக் கொள்கையில சேரக்கூடாதுங்கிறீங்க? அது என்ன சார் பிரச்சனை? புதிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றீங்களே, தேசிய கல்விக் கொள்கை என்ன சிக்கல் அதுல? என்ன இதா இன்னைக்கு வந்துடுச்சு சிக்கல். என்ன சிக்கல் தெரியுமா? பத்தாம் வகுப்பு குழந்தைகளுக்கு நல்லா கேட்டுக்குங்க, உங்க பிள்ளைங்க நலனுக்காக கத்திக்கிட்டு இருக்கோம் எல்லாரும். பத்தாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு இனி ஆண்டுக்கு இரண்டு பப்ளிக் எக்ஸாம்.
பப்ளிக் எக்ஸாம்னா ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ப்ரெஷர் பில்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியும். அடுத்த வருஷம் டென்த்து, அடுத்த வருஷம் டென்த்துன்னு இந்த வருஷத்துலேருந்தே ஆரம்பிச்சு விட்றாங்க வீடுகளில், இல்லையா? பிள்ளைங்களை பயங்கர ப்ரெஷர் பில்ட் பண்ணி அந்த பிள்ளைங்க ஒரு மாதிரி மன மனதளவில் அந்த பிள்ளைங்க உடஞ்சி போகுது. ஆ அங்கே போ, இங்கே போ, அதை படி, இதை படி, டியூஷன் வை, ம் காலையில் எந்திரி, இப்படி பண்ணு, பப்ளிக் எக்ஸாம்னு சொல்லி. இதில் ரெண்டு பப்ளிக் எக்ஸாம்னா என்ன ஆகும்? ஆண்டுக்கு ரெண்டு பப்ளிக் எக்ஸாம். அந்த பிள்ளை உளவியலாக எவ்வளவு தாக்குதலுக்குள்ளாக்கப்படும் ஒன்று தெரியுமா? வளர்ந்த நாடுகளில் தேர்வு, பல நாடுகளில் தேர்வே கிடையாது. பல நாடுகளில் குழந்தைங்களை ஆறு வயசுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கே சேர்க்க மாட்டேங்கிறான். அப்படிப்பட்ட நாடுகள் தான் இன்றைக்கு உலகின் தலை சிறந்த நாடுகளாக இருக்கின்றன. நீ அப்படியே தலைகீழ ரிவர்ஸில் போயிட்டு இருக்க. பிள்ளைங்களுக்கு டஃப்பான சப்ஜெக்ட்ஸை நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, டிசைன் பண்ணுறீங்க. புதிய கல்விக் கொள்கை என்பது, தேசிய கல்விக் கொள்கை என்பது எவ்வளவு ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் அஞ்சாம் கிளாஸில் பப்ளிக் எக்ஸாம், எட்டாம் கிளாஸில் பப்ளிக் பப்ளிக் எக்ஸாம், பத்தாம் கிளாஸில் ரெண்டு பப்ளிக் எக்ஸாம். இப்போ இப்போ என்னன்னா பிள்ளைங்களை ஃபெயில் பண்ணு, படிக்க விடாத, பிள்ளைங்க ஃபெயில் ஆகட்டுங்கிறான். டுவெல்த்தில் ரெண்டு public exam, eleventh public exam. அப்போ பிள்ளைங்களை படிக்கவே விடாத, ஃபில்டர் பண்ணி கீழே அனுப்பிடு சார். அப்போ அந்த பிள்ளைங்களாம் என்ன சார் செய்யும்? இப்போ நீங்கள் தயவு செய்து பார்க்குற நேயர்களுக்கு நான் சொல்கிறது இது உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல, கொஞ்சம் தயவு செய்து செவி கொடுத்துக்கலுங்க, இது ரொம்ப முக்கியமானது. நான் இதயத்தின் ஆழத்திலிருந்து பேசுகிறேன். நான் சென்னையில் வசிக்கிறேன் நான் சென்னையில் வசிக்கிறேன் என் குழந்தைங்களை ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் நான் வந்து படிக்க வைக்கிறேன், ரைட்? இப்போ இதே மலைவாழ் பழங்குடியின மக்கள், தங்கை மகா வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போகும்போது அங்கே பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள் படிக்கக்கூடிய உண்டு உறைவிட பள்ளி இருக்குது. சென்னையில் ஒரு குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய ஸ்பெசிலிட்டிஸ் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கிடைக்குதா? இல்லை. கிடைக்குதா? சென்னையில் ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தைக்கும், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு குழந்தைக்கும், ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கும், ஊட்டியில் கான்வென்ட்ல படிக்கிற குழந்தைக்கும், டெல்லியில் படிக்கக்கூடிய குழந்தைக்கும் எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி. அப்போ இந்த குழந்தைக்கு ஈஸியான தேர்வு செய்வர். ஆனால் நீ எல்லாருக்கும் ஒரே மாதிரி தேர்வு முறை, ஒரே மாதிரியான சிலபஸை நீ கொண்டு வந்து வைக்கிற. முதல் தலைமுறையாக ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு வர்ற குழந்தை அவங்க அம்மா படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க அப்பா படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காது, டியூஷன் போகிறதுக்கு வழி இருக்காது. அந்த அந்த ஸ்கூல் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு கூட, நீங்கள் சென்னையில் இருக்கிற ஒரு டீச்சருக்கும் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீச்சருக்கும் கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் குறையா இருக்கும். இப்போ இந்த எல்லா பிள்ளைகளையும் ஒரே ரேஸில் ஓட விட்டு இந்த பிள்ளை ஓடிரும், அந்த பிள்ளை தோற்று போகும், தோற்று போன பிள்ளைய வெளியில் போங்கிற நீ.
அப்போ வெளியில் போய் என்ன செய்ய சொல்கிற? அது அங்கே தான் என்ன வருது, இந்த என்ன விஸ்வகர்ம யோஜனா. விஸ்வகர்ம யோஜனாங்கிறது என்ன? ஆ, நீ வந்து படித்து முடிச்சுட்டு மேல் படிப்புக்கு போகாத, நீ உன்னுடைய குலத்தொழிலை செய். இப்போ இது ஒன்னோட ஒன்று இணையுதா? இணைச்சு பாருங்க, இந்த புள்ளிகளை இணைச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். ஒரு பக்கம் டென்த்துக்கு ரெண்டு பப்ளிக் எக்ஸாம், நைன்த்துலேயே ஃபெயில் பண்ண சொல்கிறான் ஓரலா, டென்த்துக்கே அனுப்பாதேங்கிறான். அதை பாஸ் பண்ணி அந்த பிள்ளைகள் டென்த்துக்கு வந்துச்சுன்னா அங்கே அந்த பிள்ளைங்களை ப்ரெஷர் போட்டு உட்காத்தி வை. அதையும் தாண்டி அந்த பிள்ளை படிச்சு வருதா லெவன்த்தில் பப்ளிக் எக்ஸாம், அதையும் தாண்டி வருதா டுவெல்த்தில் ரெண்டு பப்ளிக் எக்ஸாம். எவ்வளோ ஃபெயில் பண்ண முடியுமோ ஃபெயில் பண்ணு. ஃபெயில் பண்ணிட்டு அந்த பிள்ளைங்களெல்லாம் குலத்தொழிலை போய் செய்ய சொல்லு. அவங்க குலத்தொழில் என்னன்னு கேளு. விஸ்வகர்ம யோஜனா நான் ஒன்று தர்றேன், அதுக்கு நான் வந்து உனக்கு நிதி தர்றேன். நிதினா சும்மா தர்றியா? அது கூட கிடையாது, அது கூட கடன் லோனா தர்றேன். அவங்க அப்பா தச்சரா, அந்த குழந்தை தச்சு வேலை பார்க்கட்டும். அவங்க அப்பா வந்து கோல்ட் ஸ்மித்தா, அந்த குழந்தை கோல்ட் ஸ்மித் வேலை பார்க்கட்டும். அவங்க அப்பா வந்து பூ கட்டுறாரா, பூ கட்டுற வேலை பார்க்கட்டும். அவங்க அப்பா வந்து தாத்தா வந்து முடி திருத்துபவரா, முடி திருத்தும் வேலையை செய்யட்டும். அந்த அவங்க தாத்தாவோ அப்பாவோ வந்து சலவை தொழிலாளியா, அந்த வேலையை செய்யட்டும். அவங்க தாத்தாவோ அப்பாவோ வந்து மரம் ஏறினார்களா, அந்த குழந்தை மரம் ஏற சொல்லு. இது இது எப்படிங்க நியாயம்? இதை இதை இதைத்தான் இன்னைக்கு தமிழ்நாடு கொதிச்சு. இது வெறும் ஏதோ மும்மொழி கொள்கை, ஹிந்தி ஹிந்தி திணிப்பு அதல்ல, அதை தாண்டி இங்கே குழந்தையுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. அதான் இங்கே பிரதான சிக்கல். இதை கேட்டால் அண்ணாமலையிலேருந்து அத்தனை பேரும் டிராமா போட்டு ஊரை ஏமாத்திட்டீங்க. என்னடா தமிழ்நாடு நீங்கள் நினைக்காதீங்க, வேற மாதிரி அது. நேற்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் வேல்முருகன் அவருடைய கருத்தில் நான் முழுமையாக உடன்படுறேன். அவர் சொன்ன கருத்து ஏற்கத்தக்க கருத்து. வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அதை அந்த கோரிக்கையை ஏற்றுக்கணும். அரசு அதற்கு ஆவணம் செய்யணும், அரசு அதற்கு உதவி செய்யணும். வரிகொடா இயக்கம்னா என்ன? நீங்கள் ஜிஎஸ்டியை பறித்து ஜிஎஸ்டியை வந்து நம்ம வந்து இங்கே வந்து என்ன செய்ய கலெக்ட் பண்ணி கொடுக்காம இருக்கிறது அதல்ல. அதை தாண்டி அவர் ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்டை சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து டோல்கேட்டுகளிலும், தமிழ்நாட்டில் கூடிய எல்லா டோல்கேட்லையும் நம்ம வந்து என்ன செய்யணும், மேல் நாங்கள் கட்டணம் கொடுக்க மாட்டோம். எல்லா டோல்கேட்லையும் போலீஸை பாதுகாப்புக்கு போடுங்க. வாகனங்கள் டோல்கேட்டுக்கு வரும்போது கட்டணம் செலுத்தக்கூடாது. ஃபாஸ்டாக் எல்லாத்தையும் கட் பண்ணு, ஃபாஸ்டாகை கிழிங்க. கிழிச்சிட்டு கட்டணம் இல்லாமல் அனைத்து டோல்கேட்டுகளிலும் வாகனங்கள் போட்டு நான் உனக்கு கட்டணம் தரமாட்டேன். கட்டணம் உனக்கு தானே போகுது, நீ எனக்கு எனக்கு நீ நிதி தரல இல்லை, நான் எதுக்கு உனக்கு வந்து டோல்கேட் கட்டணும்? வரிகொடா இயக்கம் இதை எடுத்தாச்சுன்னா ஒன்றிய அரசு, இது வந்து வேல்முருகன் நேற்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் வைத்த வாதம், இதை நான் முழுமையாக உடன்படுறேன். தமிழ்நாடு அரசு இதற்கு ஆவணம் செய்யணும். அவனுக்கு புரிகிற மொழியில தான் நம்ம பதில் சொல்லணும். அப்படி சொன்னால் ஒன்றிய அரசு மாநிலங்களின் உரிமைகளுக்கு குறைந்தபட்சமாவது மதிப்பு. நான் என்ன கேட்குறேன், மைனாரிட்டி கவர்மெண்ட் இது, சிறுபான்மை அரசு, சிறுபான்மை மக்களுக்கான அரசு இல்லை. சிறுபான்மை அரசுனா பெரும்பான்மை இல்லை, மெஜாரிட்டி இல்லை. உனக்கு வந்து இன்னைக்கு ஆதரவு வெங்க நம்முடைய சந்திரபாபுவும் நிதிஷும் ஆதரவாக வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா ஆட்சியே கவிழ்ந்து போகும். அப்படி இருக்கும்போதே நீ இந்த ஆட்டம் ஆடுற ஆணவத்தில் என்ன? எனவே ஒன்றுபட்டு நின்று நாம் வெல்ல வேண்டிய தருணம் இது. நாம் ஒன்றுபட்டு நிற்போம், தமிழ்நாட்டின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் என்று சொல்லி களத்தில் நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும், கட்சி சார்பற்ற எல்லா சகோதரர்களுக்கும், குறிப்பாக நம்முடைய கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை, மனம் திறந்த வாழ்த்துக்களை சொல்லுகின்றேன். தமிழ்நாடு துணை முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர், கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நண்பர்கள், நேற்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அஇஅதிமுகவும் சேர்த்து அழைத்திருக்கிறார். அவருடைய அரசியல் மாண்பு பாராட்டத்தக்கது. நீங்கள் வாங்க, அண்ணாவின் பெயரை கட்சியில் வைத்திருக்கிறீர்கள், வாருங்கள், எல்லோரும் இணைந்து நிற்போம் என்கிறார். எல்லோரும் இணைந்து நிற்க வேண்டிய ஒரு போர் இது என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.